லேடிஸ் அண்ட் அமுதா கடவுளியே, ஏண்டி அமுதா அமுதா.
அந்த ஒரு நொடிக்காக உசிரி வாடுது. மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகு செலவு மேலதானே சவச்சேனே. உனக்காக காத்திருப்பேன் நெடுநேரம்தான், நான் தூங்கியானதையா பலகாலம்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குதியே, அந்த ஒரு நொடிக்காக உசிரி வாடுது. எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிரி வாடுது. என் மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகு செலவு மேலதானே வச்சு.
வணக்கம். ஏழை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து சாந்தி அம்மாருக்கு மகளாக பிறந்து அமுதான பேர் வைத்து சிற சிறப்போட வாங்கினாரு. சென்று என் தாய் மறக்கட்டுமே.
அமுதா போச்சு உன்னாலே காணும். ஏண்டி அமுதா?
அம்மா ஆனந்தம் விளையாடும் நாங்கெல்லாம் பெண்கள் ஒன்றாக சேரும்.
அருமையான மாலம்மா.
ஆனந்தம் விளையாடும் வீடு நாங்கெல்லாம் பெண்கள் ஒன்றாக சேரும்.
ஆனந்தம் விளையாடும் வீடு.
மகனும் தவறோ மகராசி வரம் நீ இல்லை என்றால் அம்மாவை என்னை மகனும் தவறோ மகராசி வரம் நீ இல்லை என்றால் அம்மாவை என்னை அம்மாவை என்னை பணிந்தேனே பெண்ணை அம்மாவை என்னை பணிந்தேனே பெண்ணை. ஆனந்தம் விளையாடும் வீடு நாங்கெல்லாம் பெண்கள் ஒன்றாக சேரும். ஆனந்தம் விளையாடும் வீடு. அம்மா உன்னுடைய மாலை மனசால மாத்தி தாயே.
நீ என்றென்றும் மனம் போல் வாழ வேண்டாம்மா. அமுதா, உன்னை தாத்தாவை பாட்டி பார்க்கணும் ரொம்ப ஆசை இருக்காங்க.
அப்படியாமா?
அம்மா, அப்பா,
ஓடியா ஓடியா
அம்மா,
நம்ம பேத்தி பாரியா? ஏய், இந்த பாரு, உங்க தாத்தா கிட்ட போகாதே, அவன் ரொம்ப மோசமான ஆளு.
ஏன் ஆயா தாத்தா நல்லவன் தெரியுமா?
ஆமா, அவன் பாரு, இந்த பாரு, ஏண்டா இங்க என்ன தாண்டா கீது?
தாத்தா
ஏமா அப்புறம் அவங்க அப்பா கிட்ட சொன்னாங்கன்னு சொல்றியே அவனுக்கா?
அப்பா சும்மா தான் இருங்களே. வயசாச்சு புத்தி கூட கிடையாது உங்களுக்கு. வர வர.
இங்க வாங்கி அமுதா. ஆமா, அயல்நாட்டுக்கு போனீங்க, நல்லா பட்ட பட்ட படிச்சியா?
படிப்புலாம் முடிச்சு விட்டேன்.
படிப்புலாம் முடிச்சுட்டு பொண்ணே பார்க்க பெரிய பொண்ணு தொம்மோடு அம்முட்டு புள்ளி பார்த்துட்டு உன்னே.
ஆமா. அப்படியா?
ஆமா, அழகா இருக்குது.
ம் ம் என்ன விஷயம்?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உனக்கு ஒரு குட் நியூஸ் காத்துங்குது.
அப்படியா?
ஆமா, உனக்கு ஒரு விஐபி காமிக்க பாருண்டிய.
சொல்ல சீக்கிரமா. அப்படியா?
ஆமா, உனக்கு உனக்கு விஐபி அறிமுகப்படுத்த பாரு.
விஐபியா? ஆ சரி.
ஆமா, இங்கே இரு, என்ன இங்கே இரு.
என்னடியா?
ஐயோ டைல் பண்றான் மாமா.
ஐயோயோ பையா மா டேய்
என்னம்மா?
என்ன பர்மா
வாடி. ஏய் பெரியம்மான்னு சொல்ற.
டேய் பெரியம்மாடா பெரியம்மாடா பெரியம்மா.
ஏய் போடா லக்காடி பையன் போட. உனக்கு ஒரு குட் நியூஸ்ல.
என்ன பர்மா?
ஆமா உங்க அக்கா இருக்குது, உங்க அக்கா அவ பொண்ணு படிச்சுட்டு அயல்நாட்டுல இருந்து வந்துட்டா.
ஆ பிந்துக்குதா?
வெந்துக்குது தேவலடா.
டேய் வந்துக்குதுடா.
அமுதா அமுதா வந்திருக்கிற அமுதாவை போய் பாத்தியே, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதா ஒரு நாலு வாரத்துக்கு மாமா
ஆ ஆ அதான் மீ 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 மீமா வந்துக்கிறான் சொல்லு போய்.
என்னடா மீமாவா?
மாமா மாமா பாபி செல்லா.
ஆமா மாமா மாமா.
ஆ
ஆமா உனக்கு கல்யாணம் நீ பண்ணு.
ஆனா உன்னை கட்டிக்கிந்து
அப்படியா?
ஆமா உங்க மாமா வந்துக்கிறான், உங்க மாமா.
அப்படியாடா? சரி பாத்துறாயா.
நீ போய் உங்க மாமா பாத்துட்டியா உஷாரா வா. என்ன அவ உஷாரா வா அவங்க கூட.
சரி ஆயா. ஐயா கூச்சாது கூச்சாது கூச்சாது.
ஏடி
ஆயா அங்க கிட்ட போன பாரு, என்ன அப்படியே வாரி போட்டாயான்னு
புத்த நாட்டுனா ஐயோ குழந்தைடி அவன், அது சின்ன பையன்டி அவன், குழந்தைடி அவன்.
அப்படியே சொல்ற?
அப்படி சொல்லாதடி.
என்னடா?
சரி சரி
ஆயா சொன்னா சரியா தான் இருக்கும். உங்க அம்மா தான் பேசி முடிவு பண்ண. நீ அவன் குழந்தை பையன் பேசு போ.
டேய் பக்குமா.
மாமா வணக்கம் மாமா.
ஏய் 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 இந்த திட்டு வேலைலாம் பேசுற. இந்த மாதிரி ஓ இந்த பேசினா அவகிட்ட
இருமா, குழந்தைக்கு சரியா
அது
சொல்லிட்டேன்.
பேச்சு வரல.
உயிரை பேசுறா.
சொல்லக்கூடாது சொல்லிட்டேன்.
மாமா வணக்கம் மாமா.
வினுக்கு இம்மிதா
ஆ நல்லா இருக்கிறியா மாமா?
நான் நிலாக்கிறேன், நீ நிலாக்கிறியா?
ஐயோ டேய்
நான் நல்லா இருக்கிறேன் மாமா.
என்ன உனக்கு பிடித்திருக்கா?
மாமா உன்னை சந்தோஷம் மன போல எனக்கு பிடிச்சிக்குது. சரி என்ன உனக்கு பிடிச்சிக்குதா மாமா?
ஏதோ சுமாரா புடிச்சுக்கிட்டியா?
ஏய் ஏண்டா என் குழந்தைக்கிற அழகு எங்க, உன் காரு கொஞ்சம் எழுவு எங்க?
கேட்டுங்களா?
எம்மோ சாமான் சொல்ற மத்தியா குழந்தை எம்மோ அழல அழலாட்டு போய் பட்ட பட்ட படிச்சு வந்துக்குது. உனக்கு ஆண்ட எழுத்து தெரியாது, நீயே சும்மா இருக்குதுன்ற.
என்ன உஸ்கில் இஜித்து குமார் இஜித்து குமார்னுவாங்க.
என்னது?
இஜித்து குமார் இஜித்து குமார்.
ஏய் ஈத்து ஈத்து குமார் தான் நீ, ஈத்து குமார் தான். குழந்தைகிட்ட ஒழுங்கா பேசுற.
ஏய் பொறுமையா பேசுடா டேய், இதுவும் போயிட போதுடா டேய்.
உனக்கு தான் சொல்லணும் அத்தே, நீ உஷாரா இருந்துக்கோ.
தம்பி, அப்பாக்கு அம்மாவுக்கு வயசாகி போச்சு.
ஆ
இதுக்கு மேல ஆடெல்லாம் ஓட்டி போக மாட்டாங்க.
ஆ ஆ
இதுக்கு மேல நீ அமுத வந்து ஆடு ஓட்டி போனோம்.
இனிமே அம்முதான் நான் ஓட்டுறேன்.
ஆடு ஆடு
ஆடுடா ஆட்டதான்.
ஆடுதா
டேய்.
வாடியே.
ஐயோ
ஏய் வாடா இங்க, கை கொடு. கல்யாணம் பண்ணி வை, கல்யாணம் பண்ணி. உங்க அம்மா தாலி அறக்கும், தாலி அறக்கும், தாலி. வாடிய பண்ணு. என் பேத்தி இதை வர்ற. ஏய் பூ இது புரியுதா? இது குரங்கு பூ மாலையை குரங்கிட்ட கொடுக்குறேன். என்ன பண்ணுமோ தெரியல. என் பேத்தி
இது பூல் மரா, இது குரு.
ஏய் ஏய் பூ மாலை.
ஐயோ
பூமாலைடா, பூமாலை.
ஏய், உனக்கு தான் பூ மாலை, நீ தான் குரங்கு.
ஆ ஆ
ஏண்டா பூ மாலையை கொடுக்குறேன், குரங்கு பிச்சு போறேன், பிச்சு போட்டுறாது.
ஆ ஆ நீ வந்து நீ வந்து நீ வந்து அண்ணன் கொடியா?
ஆமா, என் பேத்தி உசாரு மக. பாரு, இங்க பாரு, இங்க பாரு பின்னாடி.
ஏய்
என்னதியா?
அண்ணன் கொடியான்னு கேட்டேன்.
பெருமனடா ஏய் பந்தேவி அம்மா பின்னாடி.
பூ மாலைய கையில புடிச்சு கொடுக்குறாங்க, வாங்கிக்கடா.
வருமா இது என்ன மரக்கா சூத்தி மாதிரி இருக்கிற, எப்படி அது மாதிரி வளர்க்கணும் தெரியல.
ஆ ஏய் தெரியாம அது போல சொல்லக்கூடாது.
ஏய் போட தேடு பையன். நீ ஏன் ஒரு பொண்ணாடி நீலா அவன் என்ன சொல்லி கொடுத்ததா?
என்னம்மா தம்பி, நான் சொன்னேன்.
சித்திமா சட்டம் அக்கா சொல்ல நீ
ஏய் ஏய் சத்தியமா சித்தி இல்லடா, சத்தியமா.
அதான் எங்க அக்கா அக்கா சொல்ல,
ஐயோ ஐயோ
ஏய் ஏய் ஐயோ ஐயோ ஏம்மா மீன்
கொண்டு புட்டிய.
ஐயோ.
அம்மா.
எங்க அக்கா எங்க அக்கா அக்கா சொல்ல சொல்றேன்.
ஏய் ஏய் வேணாடா, சொல்லடா. நீ ஏய் போடா, நீ வராதடா.
சரி சரி, குழந்தைங்க ஆடு ஓட்டி மட்டும் நீங்க வாங்க, நான் போகலாம்.
போட்டோம். ஏய் உசாரி, குழந்தை மாட்டுக்கிட்ட பாரு.
சரி,
அப்பா நீங்க போங்க, முன்ன போங்க.
போடா.
அந்த வயசை மட்டும் சொன்னா அமுத காவலை பேசி ஆகிடுவேன்.
ஓ
அந்த வயசுக்கு சொன்னா அமுத காவலை பேசி ஆகிடுவேன் நானும்.
மாத்திரை செய்யணும்.
பத்தாமா.
பாப்பா நீ.